இங்கே ஃபங்க்ஷனுக்கு ஸ்ருதியோட அம்மா சுதா வந்திருக்காங்க, சீதா அப்புறம் சந்திரன்னு சொல்லி எல்லாமே வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பரசு செல்வம்னு எல்லாமே இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க. இந்த பாட்டியோட எண்பதாவது பிறந்த நாள் விழா நல்லபடியாக நடக்கணும்னு ஒரு பக்கம் முத்துவும் மீனாவும் ரொம்ப பதட்டத்தோடு இருக்காங்க. இங்கே பிரச்சனை தன்னாலையும் வந்துடக்கூடாது, தன் புருஷனாலையும் வந்துடக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தில் இருந்துகிட்டு இருக்காங்க. அதே போல் விஜயா தனக்கு தான் இந்த ப்ரைஸ் கிடைக்கணும்னு ரொம்ப ஒரு ஆவலோடு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. அதே போல தான் ஒவ்வொருத்தவங்களும் நினச்சிட்டு இருக்காங்க. இப்படி ஃபங்க்ஷன் நல்லபடியாக போயிட்டு இருக்க நேரத்தில் இங்கே ரோஹிணி மனோஜிட் சொல்கிறாங்க, இப்படி ஃபங்க்ஷன் நல்லபடியாக போயிட்டுருக்க நேரத்தில் ஏன் மனோஜ் இந்த பரிசு நமக்கு கிடைக்குமா, பாட்டி நமக்கு அந்த பரிசை கொடுப்பாங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மனோஜ் சொல்கிறாங்க, நீ ஏன் இப்படி யோசிக்கிற, நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்ல, இல்லை பாட்டி கூட எப்போவுமே சின்ன வயசுலேருந்து வளர்ந்ததுன்னு பார்த்தா முத்து தான். முத்து ஒருவேளை பிடிக்காத பரிசை கொடுத்தாலும் தனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி அவங்க அதை அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது, அவங்க அப்படி கூட யோசிக்கலாம்னு சொல்ல, இதை கேட்ட மனோஜ், நீ சொல்கிறதும் சரிதான் ரோகிணி, ஏன்னா பாட்டிக்கே முத்துனா ரொம்ப பிரியம், முத்துவுக்காக அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க, இப்போ பரிசு கொடுக்கறதுல என்னத்தை யோசிக்க போகிறாங்க, தூக்கி கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க தான் சொல்ல, அப்போ நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறது எல்லாமே வேஸ்ட்டா அப்படின்னு கேட்குறாங்க. நீ ஏன் அப்படி நினைக்கிற, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, கண்டிப்பாக நமக்கு பாட்டிக்கு நம்ம கொடுக்குற கிஃப்ட்டு பிடிக்கும் அப்படின்னு இங்கே மனோஜ் சொல்ல, நானே இவ்வளோ குழம்பி போயிருக்கேன், நீ இவ்வளோ தைரியமாக பேசுகிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்திருக்காங்க, நான் போய் பார்க்குறேன்னு இங்கே மனோஜ் போக, அப்போ தான் இங்கே ரோஹிணிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஃபோன் அட்டன் பண்ணி பேசுகிறது வித்யா தான் பேசுகிறாங்க. என்னடி என்ன ரொம்ப பிஸியாக இருக்கேன்னு சொல்ல, ஆமாண்டி வித்யா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் சொல்ல, என்னையெல்லாம் இன்வைட் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லடி சும்மா சிம்பிளாக தான் பண்ணுறோம், பெரிய லெவல்னா உன்னை கூப்பிட்ருப்போம் அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் நீ என்னை கூப்பிட வேண்டாம், ஒரு முக்கியமான விஷயத்த ஃபோன் பண்ணி சொல்லலான்னு தான் உனக்கு கால் பண்ணேன் அப்படின்னு சொல்ல, என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லடி அது வந்து இழுக்கிறாங்க, என்னென்ன விஷயத்த சொல்லுடி, சும்மா டென்ஷனை கிளப்பிட்டு இருக்காத, எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குன்னு சொல்ல, இப்போ புதுசாக ஒரு வேலை வேற வரப்போகுது, அதை எப்படி சமாளிக்க போறேன்னு எனக்கு தெரியலேன்னு சொல்ல, என்னடி சொல்கிறேன்னு கேட்குறாங்க. ஆமாண்டி இந்த தினேஷ் இப்போ உன்னை தேடி தான் வந்துகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல, என்னடி சொல்கிற அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க. ஆமாண்டி இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவன் எனக்கு ஃபோன் பண்ணான், உன்னோட ஃபோன் நம்பருக்கு அட்டன் பண்ணான், உன்னோட ஃபோனுக்கு கால் பண்ணால் உனக்கு ரீச் ஆகவே இல்லையா, அதான் எனக்கு கால் பண்ணான், எனக்கு யார் என்னன்னு தெரியல, ஃபோன் பண்ணி அட்டன் பண்ணி பேசினாதான் தெரியுது அவன் தானு, அவனுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிடுச்சு, நீ தான் ஆள் வச்சு அடித்ததும், நீ ஆள் வச்சு அவனை வந்துட்டு போலீஸில் சிக்க வச்சதும், இப்படி எல்லா விஷயமும் அவனுக்கு தெரிஞ்சிடுச்சு. இப்போது அந்த கோபத்தோட உன்னைய தேடி உன் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கான், எல்லா முன்னாடியும் உன்னை அசிங்கப்படுத்தணும் உன்னை அவமானப்படுத்தணுன்றதுக்காக ரொம்ப வெறியில் வந்துட்டு இருக்காண்டி, நான் எவ்வளவோ தடுத்து பார்த்தேன், என்னால் தடுக்க முடியலை, இதுக்கப்புறம் நீ தான் ஏதாவது பிளான் பண்ணணும்னு சொல்ல, இதை கேட்ட எங்கள் ரோஹிணி பயங்கரமாக ஆடி போய் நின்றுட்டு இருக்காங்க. என்னடி சொல்கிறேன்னு ரொம்ப அதிர்ச்சியில் இருக்க. அப்போ வித்யா சொல்கிறாங்க, ஏ எதாவது செஞ்சு தப்பிச்சு கொடி, இல்லைன்னா உன் வாழ்க்கை இப்போ கீழே அருந்து விழுந்துரும், அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு இருக்கு பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஃபோனை கட் பண்ணிடுறாங்க.
இங்கே இதுக்கு மேலே ரொம்ப பதட்டப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஃபங்க்ஷன் வேற ஆரம்பிக்க போகுது. அந்த தினேஷ் வந்துட்டானா என்னோட உண்மையான முகம் என்னன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிடும், வெட்ட வெளிச்சமா எல்லார்கிட்டையும் போட்டு காட்டிடுவானே நினைச்சு பதட்டப்பட்டு நிற்க வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. எங்க விஜயா கூப்பிட்ட கையோட போக, என்னம்மா என்னாச்சு, ஏன் இப்படி வேத்து விறுவிறுத்திருக்கு, ஏசி ஓடுதா இல்லையா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி வாமா ஃபங்க்ஷன் ஆரம்பிக்க போகுது, நீ வாங்கிட்டு வந்த கிஃப்ட் எங்க எடுத்துட்டு வான்னு சொல்ல இங்கே மனோஜ் ஓடி வந்து எடுத்துட்டு வராங்க. எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எங்க பர்த்டே செலிப்ரேட் பண்றதுக்காக. அந்த நேரம் பார்த்து இங்கே என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருந்த ரோஹிணி அவன் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுவான், அதுக்குள்ள ஏதாவது பண்ணணுமே நினைச்சிட்டு இங்க என்ன பண்றாங்கன்னா அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. மயக்கம் போட்டு விழுந்த கையோட எல்லாரும் ஓடி வந்து பதட்டமாக எங்க ரோஹிணியை தூக்கிட்டு போய் பெட்ல படுக்க வைக்கிறாங்க. என்னம்மா ஆச்சு, என்ன விஷயம், எதுக்கு இப்படி மயங்கி விழுந்தேன்னு எங்க சாதாரணமா விசாரிக்கிறாங்க. விஜயாவும் ஏற்கனவே ஒரு தடவை பிரெக்னெண்டா இருப்பா அப்படின்னு நினைச்சு நம்ம ஆசைப்பட்டோம், இந்த தடவை அப்படி எதுவும் இருக்காது போல நினைச்சிட்டு என்னம்மா ஆச்சுன்னு அவங்க கேட்க, இங்கே உடனே ரோஹிணி நம்ம இதையே வந்துட்டு சாக்கா வச்சு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி சமாளிப்போம் அப்படின்னு நினைச்சவங்க இங்கே உடனே சொல்றாங்க, அது இல்லை எனக்கு கொஞ்ச நாள் தள்ளி போயிருக்காண்டி அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா சொல்ற, அப்படியா நிஜமாவா அப்படின்னு சொல்லி கேட்க, இதை கேட்ட பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னுடைய பிறந்த நாள் அதுவுமா இப்படி ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்கேன்னு சொல்லி எங்க மீனா கிட்ட சொல்லி மீனா மூலமா சக்கரை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் சக்கரை கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷத்துல இருந்துட்டு இருக்காங்க பாட்டி. நிஜமாவாமா சொல்றேன்னு கேட்க, ஆமா பாட்டி அப்படின்னு சொன்ன உடனே எங்க மனோஜுக்கும் ஒரு வித சந்தோஷம் கிடைக்குது. அதே நேரம் எங்க மீனாவும் முத்தும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. இதெல்லாம் உண்மையா இருக்குமா நாடகமானே தெரியலையேன்னு முத்து இருந்துகிட்டு இருக்க, இப்போ இவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க. நம்ம நகை விஷயத்தை பத்தியும் பேசவும் முடியாது கேட்கவும் முடியாது, என்ன பண்றதுன்னு நினைச்சிட்டு இருந்துட்டு இருக்காங்க. எங்க ரோஹிணி பிரெக்னெண்டா இருக்கிறதுனால உடனே விஜய் உடனே விஜய் எங்க பாட்டிட்ட சொல்றாங்க, இன்னைக்கு இந்த பாட்டியோட கிஃப்ட் யாருக்கு கிடைக்க போகுதுன்னா கண்டிப்பா ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் தான். ஏன்னா ரொம்ப நாள் ஆசைப்பட்ட ஒரு விஷயம், என்னத்தை நான் சொல்றது சரிதானே, நீங்க ரொம்ப நாள் ஆசைப்பட்ட விஷயம் இன்னைக்கு நடந்திருக்கு, உங்களுக்கு கொள்ளு பேரன் பிறக்க போறான் அப்படின்னா உங்க மனசு குளிர் வச்சதுன்னு பார்த்தா அது ரோஹிணி தானே, அதனால ரோஹிணிக்கு உங்க கிஃப்டை கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னமோ நீ சொல்றது சரிதான் விஜயா, எங்க மூணு பேர்ல யாராவது ஒருத்தவங்களுக்கு முதல்ல பேர குழந்தை வந்தா சரி சந்தோஷம்னு தோணுச்சு, இப்போ அது மனோஜ் மூலமா நடக்கணும்னு எழுதிருக்கு, கண்டிப்பா நான் அந்த கிஃப்டை எங்க மனோஜுக்கும் ரோஹிணிக்கு தான் கொடுக்க போறேன்னு சொல்றாங்க. இது கேட்ட விஜயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா இங்க ரோஹிணி மனசுலேயே நினைச்சிட்டு இருக்காங்க, பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறதுக்காக இப்படி ஒரு பொய்யா சொன்னோம், இப்போ அந்த தினேஷ் வந்து சொன்னாலும் கூட யாரையும் நம்ப விடாத அளவுக்கு நம்ம ஏதாவது கதையை திருப்பி விடணும், இப்போ நம்மளும் பிரெக்னெண்டா இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுனால நமக்கு தான் இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களும் சப்போர்ட் பண்ணுவாங்கன்றதுக்காக இங்கே ரோஹிணி இப்படி ஒரு பொய்யை சொல்லியிருக்காங்க. இப்படி ரூம்குள்ளே இருந்துகிட்டு இருக்கும் பொழுதே ரோஹிணிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. திரும்பவும் திரும்ப யாருன்னு பார்த்தா அந்த தினேஷ் தான் ஃபோன் பண்ணுறாரு. என்ன ரோஹிணி, என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசில்? நான் எத்தனை தடவை ஃபோன் பண்ணாலும் உன் ஃபோன் ரீச் ஆக மாட்டுது. சரி இப்போ நான் அட்டன் பண்ணாமல் இருந்திருந்த இந்நேரம் உன் வீட்டு வாசல் ஏறி மேலே மாடிக்கே வந்திருப்பேன். என்ன நினச்சிட்டு இருக்க, எனக்கு பணம் அனுப்ப முடியுமா முடியாதான்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ என் கையில் பணம் இல்லை, இப்போ வீட்டில் ஃபங்க்ஷன் வேறு நடந்துட்டுருக்கு, தயவு செஞ்சு வந்துடாதன்னு சொல்ல அப்போ நான் வரக்கூடாதுன்னா எனக்கு நீ பணத்தை போட்டு விடு அப்படின்னு சொல்கிறாங்க. வேற வழி இல்லாமல் இங்கே மனோஜ் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை வந்துட்டு மனோஜுக்கே தெரியாமல் ஒரு ஃபோன் மூலமாக தான் மூலமாக தான் அந்த தினேஷ்க்கு அனுப்பிவிட கேட்ட உடனே வந்துடுச்சு. அப்போ கையில் பணம் இல்லைன்னு சொன்ன, இப்படித்தான் ஏமாத்திட்டு இருக்கல என்கிட்டன்னு சொல்லி திரும்பவும் வருவேன், அப்பயும் இதே போல் கேட்ட உடனே எனக்கு பணம் கிடைக்கணும், இல்லைன்னா இங்கே கீழே நிற்கிறேன்னா மேலே மாடி ஏறி வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகிட போகுது அப்படின்னு சொல்லி மிரட்ட, இப்போ தான் பணத்தை அனுப்பி விட்டல, தயவு செஞ்சு போயிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தினேஷ் கேட்குறாங்க, என்னை ஆள் வச்சு அடித்தது, என்னை போலீஸில் சிக்க வச்சதுன்னு எல்லாம் தெரிஞ்சு ஒரு வெறியோட உன்னைய ஏதாவது கேள்வி கேட்கணும், உன்னை குடும்பத்தில் மாட்டி விடணும்னு தான் வந்தேன். ஆனால் இப்படி நான் மாட்டி வர்றதுனால உனக்கு என்ன கிடைக்க போகுது? என்ன கொஞ்ச நாள் இந்த வீட்டிலேருந்து உன்னை தள்ளி வைப்பாங்க, அப்புறம் நீ ஏதாவது ட்ராமா போட்டு திரும்ப இந்த வீட்டுக்குள்ளே சேர்ந்துப்ப, அதனால் எனக்கு எந்த லாபமும் கிடையாதே, உன்னை மிரட்டி பணம் வாங்குறது மட்டும்தானே எனக்கு லாபம், நீ செஞ்ச இந்த பிரச்சனைக்கும் சேர்த்து தான் இனிமேல் பணம் வாங்க போகிறேன், அதுக்கான ஆதாரம் எல்லாமே என்கிட்ட இருக்கு. இப்போ உன் மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்னாகும், உன்னால் என் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி ஆதாரத்தோட கொண்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன். சரியா ரோகிணி, இதுக்கப்புறம் இந்த வேலையை என்கிட்ட வச்சுக்காது. அதுக்கப்புறமும் இதே மாதிரி என்னை தொடர்ந்து ஆட்களை வச்சு அடிக்கிறது, உயிர் பயத்தை காட்டுறதுன்னு இப்படி ஏதாவது நீ செஞ்சிட்டது எனக்கு தெரிஞ்சது அப்புறம் நடக்கிறதே வேறு. ஏற்கனவே வீடியோவில் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன், அப்புறம் அதை நான் போட்டு விட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ரோஹிணி ஆடி போயிருக்கா. ஃபோனை கட் பண்ணிட்டு போக ஹலோ ஹலோன்னு சொல்லிட்டு எங்கள் ரோஹிணி ஃபோன் கால் கட் பண்ணிடுறாங்க. நல்ல வேலை தப்பிச்சோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இங்கே ப்ரெக்னென்ட்னு வேற பொய் சொல்லிட்டோம், இப்போ என்ன பண்ணுறது, இதை மெயின்டைன் பண்ணணுமே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாட்டியோட ப்ரைஸ் வேற கிடைக்க போகுது, சரி அது முதல்ல வாங்கிப்போம், என்ன தான் இருக்குன்னு தெரிஞ்சுப்போம், அதுக்கப்புறமா வேணா நம்ம சொல்லிக்கலாம், போய் செக் பண்ணி பார்த்தோம் அப்படி எதுவுமே இல்லைன்னு நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே மீனாவும் முத்துவும் சொல்கிறாங்க, கண்டிப்பாக பாட்டி நமக்கு தர போகிறதில்ல, அதான் அந்த ஓடுகாலி பையன் இப்போ குழந்தைக்கு ஒரு அப்பாவாக போகிறானே அவனுக்கு தான் கொடுக்க போகிறாங்கன்னு சொல்ல, இங்கே மீனா சொல்கிறாங்க, எனக்கு ரோஹிணியை பார்த்தா அப்படி தெரியலைங்க சொல்ல, எதை வச்சு நீ சொல்கிறேன்னு கேட்க, இல்லை அம்மா தான் சொன்னாங்க, அம்மாவுக்கு பார்க்கும்போதும் இல்லை அவங்க கையை பிடிச்சி பார்க்கும்போது கண்டுபிடிச்சிருவாங்கல்ல, எங்கள் மயங்கி விழுந்தப்பவே அம்மா கையை பிடிச்சி தான் தூக்கியிருக்காங்க, அப்படி எந்த ஒரு நாடி துடிப்பும் இல்லைன்னு அம்மா தான் சொன்னாங்க, அம்மா சொல்கிறத வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக ரோஹிணி மாசமாக இல்லைன்ற விஷயம் மட்டும் தெரியுது, ஒருவேளை அவங்களுக்கே தெரியாமல் அவங்க ஆசைப்பட்டு காத்துட்டு இருக்கலாம்ல, ஒருவேளை இல்லைன்னு தெரிஞ்சால் அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்கல்ல அப்படின்னு எங்கள் மீனா சொல்கிறாங்க. இதை கேட்ட முத்துவும் வேணும்னு சொன்னிச்சா இல்லை தெரியாமல் சொன்னிச்சான்னு நமக்கு தெரியலையே, ஒருவேளை வேணும்னு பொய் சொல்லியிருந்துச்சுன்னா அப்படின்னு கேட்க, அவங்க எதுக்குங்க இந்த விஷயத்துலலாம் போய் பொய் சொல்ல போகிறாங்க அப்படின்னு மீனாவும் சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் முத்துவும் பொய்க்கு மேலே பொய் சொல்கிறதானே இந்த ஃப்ராடு ரெண்டுகளோட வேலையாக இருக்குது, இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியலையேன்னு இங்கே வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்க முத்து, இங்கே உங்கள் அம்மா சொன்னதாக சொல்ல வேண்டாம், ஏன்னா ஏற்கனவே இங்கே ஏற்கனவே எங்கள் அம்மாவுக்கு உங்கள் அம்மா மேலே சுத்தமாக பிடிக்காது, ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி கரிச்சு கொட்டிகிட்டே இருப்பாங்க, இப்போ இவங்க தான் இந்த விஷயத்த சொன்னாங்கன்னு தெரிஞ்சதுன்னா போதும் அவ்வளவுதான், அதனால பாட்டிக்கிட்ட விஷயத்த சொல்லுவோம், பாட்டிக்கு தான் நாடி படிச்செல்லாம் பார்க்க தெரியுமே, அவங்களே பார்த்து விஷயத்த சொல்லட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதனால இங்கே வந்து பாட்டிக்கிட்ட போய் சொல்கிறாங்க. அப்படியாடா அப்படின்னு நினச்சிட்டு இங்கே நேராக ரூமுக்கு வர பாட்டியும் இங்கே வந்து ரோஹிணி ரோகிணியோட கையை பிடிச்சு பார்க்குறாங்க. அப்படி எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. வெளியில் வர எங்கள் பாட்டி வந்துட்டு என்ன நம்ம பற்றி விஷயம் எதுவும் தெரிஞ்சிடுச்சா நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டு நின்றுட்டுருக்காங்க எங்கள் ரோகிணி. வெளியில் வர பாட்டி விஜயாவை கூப்பிட்டு விஜயாட்ட சொல்கிறாங்க, என்ன விஜயா இதுக்கெல்லாம் நீ தான் உடந்தையா, எங்கிட்டேருந்து கிஃப்ட்டை வாங்கணுங்கிறதுக்காக இப்படி ஒரு பிளான் போட்டிருக்கீங்களான்னு சொல்ல, எனக்கே இந்த விஷயத்த முத்து சொல்லி தானே தெரிஞ்சுது, அப்படி நான் என்னமோ வைரம் வைடூரியம் கொடுக்க போகிற மாதிரி மாசமாக இருக்கேன்னு சொல்லி உன் மருமக இப்படி ஒரு நாடகத்தை நடித்திருக்கா அப்படின்னு சொல்லி விஜயாட்ட சொல்ல, விஜயா கோவப்படுறாங்க. என்னத்தை இப்படி பேசுறீங்க, இந்த வீட்டு மூத்த மருமக மாசமாக இருக்காளேன்னு நினச்சி சந்தோஷப்படாமல் அவ எதுக்கு நாடகம் லாய்க்க போறான்னு கேட்குறாங்க. எனக்கு தெரியாதா விஜயா, எனக்கு கையை பிடிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தானே தெரியுது அந்த பொண்ணு மாசமாவே இல்லை, எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜயா அண்ணாமலை அதிர்ந்து போய் நிற்க, என்னம்மா சொல்கிறீங்கன்னு கேட்க, ஆமாண்டா நான் இந்த வீட்டில் யாருக்கு முதல்ல கொள்ளு பேரன் இல்லை கொள்ளு பேத்தி பிறகுதோ அவங்களுக்கு நான் அந்த நிலத்தை எழுதி தரேன்னு சொன்னல, இப்போ அந்த நிலத்தையும் எழுதி வாங்கணும், அதே நேரம் என்கிட்ட இருக்க கிஃப்டையும் வாங்கணும், இது இது ரெண்டையும் வாங்குறதுக்காக தான் இவங்க ரெண்டு பேரும் இப்படி ஒரு சதியே பண்ணியிருக்காங்க. என்னம்மா ரோஹிணி அப்படின்னு சொல்ல, இல்லை பாட்டி நான் மயங்கி விழுந்ததும் நான் அதுவாக தான் இருக்குமோன்னு நினச்சேன்னு சொல்ல, உனக்கே தெரியாதாம்மா, அப்புறம் நாள் தள்ளி போயிடுச்சுன்னு எதுக்குமா சொன்னேன் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை பாட்டி அது உண்மைதான்னு சொல்ல, எங்கே ஒன்று விஜயா சொல்கிறாங்க, என்ன ரோஹிணி ஏற்கனவே இப்படி தான் வாமிட் எடுத்தா மயக்கம் வந்ததுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துட்டு வந்தேன், அப்பையும் ஒன்றும் இல்லை, இப்பயும் மயங்கி விழுந்திருக்க எதுவுமே இல்லைன்னு இங்கே பார்த்தில நாமும் ரெண்டு பேரும் ஏதோ ட்ராமா பண்ணி பேசுகிற மாதிரி எங்கள் எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்துகிறாங்க. மனோஜ் நீ முதல்ல எங்கள் ரோஹிணியை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக்அப் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட எங்கள் பாட்டியை சொல்கிறாங்க, அதை முதல்ல பண்ணுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிற மாதிரி அவள் ப்ரெக்னெண்ட்டாக இல்லாத மட்டும்தான் அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும்னு சொல்ல, அதான் நீங்களே சொல்லிட்டீங்களே நான் ஹாஸ்பிட்டல் போக சொன்னது அதுக்காக இல்லை, வேறு எதுவும் பிரச்சனை இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். ரோஹிணி நீ முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ரோஹிணிக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. தினேஷ் பிரச்சனையிலேருந்து தப்பிச்சோன்னு நினச்சிட்டு இருந்தேன் எங்கள் ரோஹிணிக்கு ஹாஸ்பிட்டல் போனால் நம்ம ஏற்கனவே குழந்தை பெற்றவன்ற விஷயம் இங்கே இருக்கிறவங்களுக்கும் இங்கே மனோஜுக்கும் தெரிஞ்சிருமே நினச்சி ரொம்ப பயப்படுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் ஆண்டி அப்படின்னு சொன்னாலும் எனக்கு எந்த குறையும் இல்லைன்னு இங்கே ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும், அப்படி இல்லைன்னா அது ரொம்ப தப்பாயிடும், பின்னாடி எல்லாரும் உன்னையும் மனோஜையும் பற்றி தப்பாக பேசுவாங்க, அதனால தான் சொல்கிறேன் நீ போயிட்டு வா மனோஜ், நீ கூட்டிகிட்டு போயிட்டு வாடா, ஃபங்க்ஷனில் நல்லபடியாக நடக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டேன் மனோஜும் சரிமான்னு சொல்லிட்டு எங்கள் ரோஹிணியை கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. ரோஹிணிக்கு தான் ரொம்ப பதட்டமாக இருக்குது, ஹாஸ்பிட்டல் போனால் உண்மை தெரிஞ்சிடுமோன்னு. எங்கள் பாட்டியும் அதே நேரம் மீனா முத்து கவனிக்கிறாங்க. சரியான நேரத்தில் உண்மையை சொன்னடா முத்து, அப்படி இல்லைன்னா இந்நேரம் இவங்க எல்லாரும் நம்மளை ஏமாற்றி அந்த பணத்தை சொத்தையும் வாங்கியிருப்பாங்க, எங்கிட்ட இந்த கிஃப்டையும் வாங்கியிருப்பாங்க, இதுக்கெல்லாம் போய் எப்படிப்பட்ட ட்ராமா போடுதுங்க பாரு அப்படின்னு சொல்லி எங்கள் பாட்டி திட்ட, இன்னமும் நிறைய விஷயம் இருக்குட்டா பாட்டி, நீங்கள் இங்கே இருந்த போக தெரியும், நீங்கள் தான் ஊருக்கு போயிடுவீங்களேன்னு சொல்ல, வேற என்னடா முத்து பண்ணுறது, அங்கேயும் போய் வேலையெல்லாம் கிடக்கு பார்க்கணும்ல அப்படின்னு எங்கள் பாட்டி சொல்கிறாங்க. அதுவும் சரிதான் பாட்டி, நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சல் டென்ஷன் இது எல்லாமே அதிகமாகும், பேசாமல் கிராமத்தில் நிம்மதியாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பாட்டியும் நீங்கள் வேணால் ரெண்டு நாள் ஏன் கூட அங்கே வந்து இருங்கன்னு சொல்ல, எப்படி பாட்டி முடியும், இங்கே நான் பூ வேற கொடுத்துட்ருக்கேன், இவர் கார் ஓட்டிகிட்ருக்காரு, மேலே மாடியில் ரூம் வேற கட்டுறோன்னு சபதம் வேற போட்டிருக்கோம், இதெல்லாம் நிறைவேற்றணும்னா ஓடி ஓடி உழைச்சி தானே ஆகணும் அப்படின்னு சொல்ல, ஆமாம் பாட்டின்னு எங்கள் முத்துவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படியும் இருந்தால் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் இந்த நகை பற்றின விஷயம் தெரிய போகுது. இங்கே நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்து இங்க சுதாவும் சந்திராவும் ஆடி போய் நின்றுட்டுருக்காங்க. இங்கே வெளியில் போன அஹ், மனோஜ் ரோஹிணி எப்போ வருவாங்கன்னு அவளோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே போன ரோஹிணி வந்துட்டு ரொம்ப பயத்தில் இருந்துட்டு இருக்காங்க. இப்படி ரொம்ப விறுவிறுப்பாகவே போயிட்டுருக்கு. இதில் கண்டிப்பாக வந்து ரோஹிணி ஏதாவது ஒரு விஷயத்தில் சிக்கணும். அதே போல் இல்லைன்னா மனோஜும் விஜயாவும் வந்துட்டு இந்த நகை விஷயத்தில் கண்டிப்பாக சிக்க தான் போகிறாங்க. இங்கே இவங்க முன்னாடியே அசிங்கப்பட்டு நிற்க தான் போகிறாங்க.